எல்லாரும் ஃபஸ்ட்டு எப்படி இருக்கீங்க? லைவ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் 5 நாளுக்கு மேலே ஆகுது. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? சண்டே அதுவுமா என்ன ஸ்பெஷல் எல்லாரும் வீட்லேயும்? ஹாய், ஹலோ, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். உன் மேல ஆசைப்பட்டு ஓகே, வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். நம்ம லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க வந்திருக்கீங்க. வணக்கம். அனைவரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம லைவ் பார்க்குறவங்க நம்ம சேனலை ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? முகம் பார்த்து ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? வணக்கம். என்ன பண்ணுறீங்க? உங்களோட லைவ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 நாளுக்கு மேலே ஆகுதா இருக்கும்.
பாலா லைன் ஆளக்கானா, பாலமுருகன் ஆளக்கானா, எங்கே போய்க்கிறாங்க? ஆளக்கானா எல்லாருமே வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நமக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு, எப்படி இருக்கீங்க, சண்டே என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? வாங்க பேசலாம் பழகலாம். பார்த்திபன் வள்ளி சேனல். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க. இன்னைய டே ஃபுல்லாக வந்து மிக சிறப்பாக ஓடிச்சு. காலையில் தூங்கி எழுந்தோம். தூங்கி எழுந்துட்டு ஆயில் பாத் முடிச்சுட்டு அப்படியே சமைச்சு சாப்பிட்டு படுத்தேன். படுத்து ஒரு 2 மணிக்கு ஏந்தேன். 2, 2:30க்கே ஏந்தம்மா. மறுபடியும் சாப்பிட்டேன். மறுபடியும் கொஞ்ச நேரம் படுத்தேன். அப்புறம் மறுபடியும் சிதம்பரத்துக்கு போனேன். போயிட்டு அங்கே கொஞ்சம் வேலை இருந்தது, அதை முடிச்சுட்டு மறுபடியும் இப்போ வந்து உங்களோட லைவ் வந்திருக்கும். ஓகேங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நீங்கள் எல்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஊர் எந்த ஊர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணால் தான் வந்து நம்ம எதனா அடிஷ்னலாக பேசலாம். இல்லைன்னா நானே இதை பேசிகிட்டு இருக்கணும், நீங்கள் பார்க்கணும். அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகாது. நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் இந்த லைவ் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஓகேங்களா? நம்ம ரெகுலர் ஃபாலோவர்லாம் இன்னும் ஆளை காணோம், எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. அவங்க எல்லாருக்கும் 4 நாளாக, ஒரு 5 நாளாக 4 நாளாக ஆளை காணோம்னு சொல்லிட்டு எல்லாம் கோவத்தில் இருப்பாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். ஹேம்நாத் குமார். அதுவும் இல்லாமல் லைவ் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். அவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் டிலேவாக வருவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வந்தனால அவங்களுக்கு வந்து இந்த டைமிங் தெரியாது. ஓகேங்களா? அதனால் நம்ம லைவை பார்க்குறவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். அப்புறம் என்ன இதே ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு எதனா ஸ்பெஷல் இருக்கா? நீங்கள் சொன்னாதான் தெரியும். எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் சப்பாத்தி சாப்பிட்டோம். அப்புறம் அங்கே சிதம்பரம் போனேன், சிக்கன் சாப்பிட்டேன். அப்புறம் வேற என்ன இன்னைக்கு வேற எதுவும் ஸ்பெஷல் இல்லை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதான் தெரியும். ஓகேங்களா? இன்றைக்கி எங்கள் ஊரில் ஒருத்தர் என் மச்சானுக்கு பிறந்த நாள். எப்போ பார்த்தாலும் லைவுக்கு வந்து தாபா போகலாமா தாபா போகலாமான்னுமா. இன்றைக்கி அவனை ஆளையவே காணா. கூப்பிட்டு போகிறேன்னா ஆனால் ஆளவே காணா. சரி, நானும் ஃபோன் பண்ணலை, பார்ப்போம் வரா. நான் எனி டைம் தாபா தாபா தாபான்னுவான். இன்னைக்கு பிறந்த நாள் தாபா கூட்டு போனான்னா ஆளே காணாம். வரானா பார்ப்போம் இன்னைக்கு, இருங்க. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். என்ன ப்ரோ, யாருன்னா கமெண்ட் பண்ணாதான் ப்ரோ வந்து தெரியும். எனக்கு மாதிரி எல்லாம் லைவை பார்த்துட்டு இருந்தா என்ன தெரியும்? ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் வந்து நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணலாம். Bima hi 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 Bima, வணக்கம். பீமா, நீங்க எந்த ஊரு? வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்க பீமா? பீமான்ற ஒரு நேம் கேட்டாலே ஒரு கெத்து தான். பீமா பேருக்கு ஏற்ற மாதிரி பீமா தானா இல்லை எப்படி? நீங்க எந்த ஊர் பீமா? எங்க இருந்து ஹாய் சொல்லியிருக்கீங்க? வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம் நண்பர்களே. ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் வணக்கம். நமஸ்தே நமஸ்காரிங்கா. ஹாய் ஹலோ, உங்களோட தான் பேசிட்டு இருக்கேன். உங்ககிட்ட மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் என்ன பண்ணோம் இன்னைக்கு? இன்னைக்கு வேற எதுவும் பண்ணலை, இது மட்டும்தான் பண்ணியிருக்கோம். எல்லாரும் கோட் மூவி பார்த்தீங்களா? வேற என்ன தமிழ் மூவியில் என்ன மூவி வந்து என்ன மூவி பார்த்தீங்க, எப்படி இருக்கு, எந்த படம் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த படம் பார்க்கலாம்னா பார்க்கலாம், ஓகேவா? நல்ல மூவியை சஜஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த மூவியை பார்க்கலாம். பீமா வந்து ஹாய் சொல்லிட்டு ஓடிட்டாரு. அவர் உண்மையிலுமே பீமா தான் நினைக்கிறேன் அப்போ, கரெக்டுங்களா? பீமானா யாரு அப்படி சொல்லுங்க பார்ப்போம். பீமா என்றால் யாரு? பீமா என்ற நேமுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியுமா? சொல்லுங்க, பீமானா யாருன்னு. இந்த லைவ் முடிக்கிறப்ப நான் சொல்லுவேன் பீமாவை பற்றி. அது வரைக்கும் இன்னைக்கு வந்து பீமாவை பற்றி பேசுகிறோம். பீமானா யாரு புரியுங்களா? அவரோட வரலாற்றுகளை சொல்லணும், பீமாவை பற்றி சொல்லணும். லைவ் முடிக்கிறப்ப யாருன்னா கரெக்டாக சொல்லியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது, ஓகேங்களா? அதை வந்து யாருக்கு என்னன்னு நாங்கள் சொல்லுவோம்.
இதில் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேம் எழுதி வச்சுருப்போம். குலுக்கல் முறையில் அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்துடும். ஓகேங்களா? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். பீமாவை பற்றி இன்னைக்கு யார் சொல்ல போகிறாங்கன்றத பார்ப்போம். பீமாவின் வரலாறு, ஹிஸ்ட்ரி, பீமாவின் ஹிஸ்ட்ரி சொல்லுங்க பார்க்கலாம். யார் பீமாவோட ஹிஸ்ட்ரி சொல்கிறது, பீமா வந்து யார் கூட இருப்பார் அப்படின்னு யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்களோ. You hi hello வணக்கம், சொல்லுங்க. பீமாவை பற்றி சொல்லுங்க. இன்னைக்கு பீமாவை பற்றி சொல்லுங்க. உங்களோட நேம் எல்லாத்தையும் நான் எழுதி வச்சுருக்கேன். யார் யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அப்படின்னு கரெக்டான ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் இருக்குது. ஓகேங்களா? பார்ப்போம், இன்னைக்கு பார்ப்போம் யார் கரெக்டான ஆன்சர் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நான் வெயிட் பண்ணுறேன், சொல்லுங்கள். இந்த ஒரு இன்னும் ஒரு 1 ஹவர் டைம் உங்களுக்கு. இந்த 1 ஹவருக்குள்ளே பீமாவை பற்றி யார் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களோ அவங்களோட நேம்லாம் எழுதி வச்சுட்டு நாளைக்கு இதே நேரத்தில் குலுக்கல் முறையில் லைவில் காமிப்போம். ஓகேங்களா? யார் வின் பண்ணிருக்காங்கன்னு காமிப்போம். அப்படி பீமா பற்றி கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான குலுக்கல் முறையில் அவங்களோட நேம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ப்ரைஸ் உண்டு. ஓகேங்களா? ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுங்கள், ப்ரைஸை வெல்லுங்க. வணக்கம் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு லைக் வந்திருக்கு, யாருன்னு தெரியல. பாலாவா இருக்குமோ? நான் என்ன கொஸ்டின் கேட்டிருக்கேன்னு தெரியுமா? பீமானா யாரு, அவரோட ஹிஸ்டரியை யார் சொல்கிறாங்களோ அவங்களோட நேமை எழுதி வச்சுக்கிட்டு நாளைக்கு இதே டைமில் லைவ்ல அவங்க நேம் குலுக்கல் முறையில் வந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது. அது என்ன கிஃப்ட்டுன்னு நாளைக்கு லைவ்ல ப்ரைஸ் எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் சொல்லுவோம்.
ஓகேங்களா? அதனால் பீமாவை பற்றி தெரிஞ்சவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட ஆன்சர் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களோட நேமை நாங்கள் எழுதி வச்சு நாளைக்கு இதே நேரம் லைவ்ல வரும்போது யார் யார் கரெக்டான ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ அதை நாங்கள் உங்களுக்கு காமிப்போம். ஓகேங்களா? பார்ப்போம் யார் தான் கரெக்டாக சொல்கிறாங்க பார்ப்போம். இன்னைக்கு வந்து ஒரு இதுவும் நல்லா தான் இருக்கும், இந்த மாதிரி கேள்வி கேட்கறதும் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். இந்த கூகுளை பார்த்து சொல்கிறதுலாம் கிடையாது, ஓகேங்களா? நீங்களா உங்க பீமா பற்றி என்ன தெரியுமோ அதை சொல்லுங்கள். ஓகே, பீமானா யார் அதை சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட்டு. பீமா என்ன பண்ணியிருக்காரு? இன்னைக்கு ஹெட்டிங்கே பார்த்தீங்கன்னா பீமாவை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பீமாவை பற்றி கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நாளைக்கு கிஃப்ட் இருக்குது. அது என்ன கிஃப்ட்னு நாளைக்கு சொல்கிறோம், ஓகேங்களா? ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைய தலைப்பு பீமாவின் வாழ்க்கை வரலாறை சொல்லணும். சொல்கிறவங்களுக்கு சிறப்பான பரிசு காத்து கொண்டிருக்கிறது. முத்து பாத்தில் சொல்கிற மாதிரி தீபாவளி பரிசு இன்று இரவு 10 மணிக்கு தீபாவளி பரிசு காத்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி பீமாவை பற்றி சொல்கிறவங்களுக்கு நாளை இரவு 10 மணிக்கு தோட்டத்துக்கு வரவும் சிறப்பு பரிசு காத்து கொண்டிருக்கு. ஓகேங்களா? பார்ப்போம் யார் கரெக்டான ஆன்சர் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க முதல்ல சொல்லுங்க. அடுத்தது வந்து கேள்வி என்னன்னு நான் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா? எந்த ஊர்லேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம்.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே. ஏய், என்னாச்சு? கமெண்ட்டே வர மாட்டேங்குது. What is the stop show most message with Hemnath bro ஆளை காணோம், எங்கே போயிருக்காருன்னு தெரில. பாலா பாலா ஆளை காணோம். லைவ் வரீங்க, கமெண்ட் பண்ணாதான் வந்து பேச முடியும். லைவ் வந்து சும்மா வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு அட்டன் பண்ணிட்டு போறீங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணாதான் வந்து பேச முடியும். அப்படி இல்லைன்னா நாம எனக்கு தோணு என்ன பேசின்னு தான் இருக்கணும். நான் ஒரு டாபிக் சொல்லியிருக்கேன், தெரியுமா என்ன டாபிக்னு? செகண்ட் லைக் வந்துருக்கு, யார் போடுறாங்கன்னு தெரியலையே. லைக் மட்டும் போடுறாங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்க. கமெண்ட் பண்ணாதான் யார் பார்க்குறீங்கன்றது தெரியும் ப்ரோ. வணக்கம் உதயகுமார்.
Trending Sanjay, hi bro, வணக்கம். ட்ரெண்டிங் உதயகுமார் வணக்கம். சாப்பிட்டியா ப்ரோ? என்ன ஸ்பெஷல் ப்ரோ? இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் ப்ரோ. தெலுங்கு ப்ரோவா? ஓகே. நீ ப்ரோ தெலுங்குலாம் கொஞ்சம் தான் ப்ரோ வரும். தமிழில் எதனா கேளுங்க. நம்ம வந்து தமிழ்நாடு, தெலுங்குல வந்து கொஞ்சம் கொஞ்சம் எதனா என்ன பண்ண நீ. நீங்கள் தமிழ் தானா? நான் தமிழ் தான் ப்ரோ. நீங்கள் ப்ரோ ட்ரெண்டிங் சஞ்சய், எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர் நீங்கள்? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். எங்கே ப்ரோ? சென்னையா? இல்லை bro, Pondicherry. Chennai bro. Okay okay. Mister trending Chennai YouTube channel வச்சுருக்கீங்களா Sanjay? Super bro. Okay okay, thank you. ஆமாம் ப்ரோ, ஓகே. எப்படி போயிட்டுருக்கு சேனல்லாம்? நல்லா போயிட்டுருக்குங்களா? எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இப்போது? Trending Sanjay, mister trending Sanjay. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ட்ரெண்டிங் சஞ்சய், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் சென்னையில் எந்த ஏரியா?
ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் நண்பர்களே. சஞ்சய் ப்ரோ லைன்ல இருக்கீங்களா? போயிட்டீங்களா சஞ்சய் ப்ரோ? ப்ரோ லைன்ல இருக்கீங்களா? இந்த படத்தில் கேட்பான் புதுப்பேட்டை. இருக்கீங்களா? இங்கே யாராவது இருக்கீங்களா? அந்த மாதிரி தான் கேட்கணும் போகுது. இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களான்னு தான் கேட்கணும். புதுப்பேட்டையில் தனுஷ் கேட்குற மாதிரி கேட்கணும் போகுது இதுக்கப்புறம். ஓகே, தூக்கம் வருது, முடிச்சிடலாம். நாளைக்கு பார்த்துக்கலாம்.